ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 253வது சிறப்பு பதிவு ஒற்றுமை உணர்வூட்டும் ஏக இறை வழிபாடு என்னும் பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்களது சேனலிலும் எவ்வாறு செய்திருக்கிறேன் என்ற அறிமுக விளக்கம் கொடுத்திருக்கிறேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதையும் நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று 1500 வருடங்களுக்கு முன்னரே கூறினார் மகான் Thirumoolar. 3000 பாடல்கள் கொண்டு இவர் அருளி செய்த திருமந்திரம் நூல் சைவ திருமுறை 12ள் 10வது திருமுறை ஆகும். ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமன் இல்லை நாணாமே சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மினே. பாடல் 2104. இதன் பொருளாவது, மனித குலம் முழுமையும் ஒன்றுதான். இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடு இல்லை. இறைவனும் ஒருவனேதான். எப்போதும் எவர்க்கும் நல்லதையே நினையுங்கள். அடுத்தவருக்கு நல்லது நினைக்கும்போது உங்கள் உயிருக்கும் ஆபத்து இல்லை. வெட்கப்படாமல் துணிந்து செல்லத்தக்க வழி வேறு இல்லை. எனவே மனதுள் தேவனை நினைத்து அவரது அருளுணர்வோடு பொருந்தி நிலை பெற்று உய்வீர்களாக, அதாவது மென்மேலும் மேன்மை நிலை அடைவீர்களாக என்று கூறுகிறார். சிவன் என்று அழைக்கும் இந்துக்கள் அது ஒளியை குறிக்கும் என்று அறிதல் வேண்டும். சதா சிவமாக, அதாவது சதா ஒளியாக இருக்கும் இறைவனே இந்துக்களால் சதாசிவம் என்றும், கிறிஸ்தவர்களால் பரமபிதா என்றும், இஸ்லாமியரால் அல்லாஹ் என்றும் அறியப்படுகிறார். இதை உணர நாம் குரான் கூறுவதை பார்ப்போம். தமிழாக்கம் செய்யப்பட்ட இதன் மூலத்தின் தலைப்பே அகில உலக மக்களுக்கும் இது ஒரு நல்லுரையே அன்றி வேறில்லை என்பதாகும்.
அமைதியை நோக்கி என்று இஸ்லாமியர்கள் ஜனவரி மாதம் 5, 6 தேதிகளன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் நிகழ்த்திய வாழ்வியல் கண்காட்சியில் அவர்கள் விவரித்திருந்தவை அனைத்துமே குரான் கூறும் நெறிமுறைகளை எடுத்துரைக்கும் வண்ணம் இருந்தன. அதற்கு முன் அல்லாஹ் என்ற வார்த்தையின் பொருளை நாம் முதலில் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். அல்லாஹ் என்ற சொற்றொடர் முதலாம் நூற்றாண்டு துவக்கத்திலிருந்தே வழக்கில் வந்துள்ளது. அவர் 99 புனித வார்த்தைகளால் புகழப்படுகிறார். அது அரேபிய வார்த்தைகளான அல் மற்றும் இல்லாஹ் என்பதிலிருந்து வந்துள்ளது. அதன் பொருளாவது கடவுள் அல்லது இறைவன் என்பதாகும். இன்றும் இந்த சொற்றொடர் முஸ்லீம்கள் மற்றும் அரேபிய மொழி பேசும் கிறிஸ்தவர்கள், அரேபிய மொழி பேசும் யூதர்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. Quran இல் 112வது அத்தியாயம் கூறுவதாவது: அல்லாஹ் அவன் ஏகன், அல்லாஹ் தேவைகள் அற்றவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அன்றியும் அவருக்கு நிகராக எவரும் இல்லை என்பதாகும். இப்போது கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த படங்களுக்கு வருவோம். இப்படத்தின் விளக்கமானது, ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், யுனிவர்சல் பிரதர்ஹுட். மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் பெண்ணிலிருந்தே படைத்தோம். மேலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை பல கிளையினராகவும் பல கோத்திரங்களாகவும் நாம் ஆக்கினோம். யாராயிருப்பினும் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக உங்களில் மிக்க கண்ணியமானவர் உங்களில் அவரை மிக்க அஞ்சுவோர் தாம். நிச்சயமாக அல்லாஹ் முற்றும் அறிந்தவன், நன்கு தெரிந்தவன். அல் Quran 49:1-3. Prophet Muhammad said, O mankind, know that your God is one and your father is one. Book Bukhari. நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களே அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவனும் ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. நூல் புகாரி. திருவாசகத்தில் சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க என்று கூறியிருப்பார். இறைவன் ஒருவனே. மும்மூர்த்திகளாக ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று தான் உருவாக்கிய அநேகர் மூலமாகவே நிர்வாகமானது நடத்தப்பெறுகிறது. சொர்க்கம் நரகம் பற்றி இந்துக்கள் போலவே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நம்புகிறார்கள்.
அடுத்து Quran இல் ஈசா என்று அழைக்கப்படும் இயேசுநாதர் பற்றிய குறிப்புகளை நாம் பார்ப்போம். முகமது நபி சல் அவர்கள் தனக்கு முந்தைய இறைத்தூதர் வரிசையில் இயேசுநாதர், அவர் தாய் மரியம் என்ற மேரி மாதா பற்றி கூறியுள்ளார். இயேசு வஹி எனப்படும் இறைத்தூதர். அவருக்கு மரியாதை தரப்பட வேண்டும். ஆனாலும் இறுதி நாளில் பரமபிதா இறைவனை தவிர்த்து தன்னை வணங்கியவர்களை நியாய தீர்ப்பு நாளில் அவர் நிராகரிப்பார் என்று கூறியதாக Quran 5:116 119 இதில் கூறுகிறார். மேலும் நபி சல் அவர்கள், நான் மரியமின் மேரி மாதாவை குறிக்கும் மைந்தருக்கு, அதாவது ஈசாவுக்கு மிகவும் நெருக்கமானவன் ஆவேன். நபிமார்கள் அனைவரும் தந்தை வழி சகோதரர்கள் ஆவர். எனக்கும் ஈசா அவர்களுக்கும் இடையே எந்த ஒரு இறை தூதரும் இல்லை. சஹீஹ் முஸ்லிம் 4715 என்று கூறுகிறார். இப்போது இயேசு ஈசா அவர்கள் முகமது நபி சல் அவர்கள் பின்னால் வர இருப்பதை பற்றி தீர்க்க தரிசனமாக கூறியதை பார்ப்போம். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அவர் என்றென்றைக்கும் உங்களுடன் கூட இருக்கும்படி சத்திய ஆவியான வேறு ஒரு தேற்றறிவாளனை உங்களுக்கு தந்தருளுவார். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாக பேசாமல் தான் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிறவர்களையும் அறிவிப்பார். அவர் என்னுடையதை எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதால் உங்களுக்கு மகிமைப்படுத்துவார். யோவான் 16:13-14. அவர் கூறிய தேற்றறிவாளர் முகமது நபி சல் அவர்கள்தான் என்பதை இருவருக்கும் இடையில் யாரும் இல்லை என்று முகமது நபி சல் கூறியதிலிருந்து அடுத்து நடைபெற்ற தீர்க்க தரிசனமாக இயேசு கூறிய நிகழ்வுகளிலும் நாம் காணலாம். அவர் கூறியவை, அவர் அதாவது தேற்றறிவாளர் இயேசு இவ்வுலகத்தை விட்டு போகாமல் வாரார், அதாவது வரமாட்டார். அவர் நம்பிக்கையாளர்களிடம் நிரந்தரமாக குடியிருப்பார். இயேசுவை அவர் பெருமைப்படுத்துவார். இறைவனிடம் இருந்து கேட்ட செய்திகளையே அவர் பேசுவார். முகமது நபி சல் அவர்களிடம் தேவ தூதராக வந்து பேசிய ஏஞ்சல் அல்லது தேவதை Gibrael என்று இஸ்லாத்திலும் கேப்ரியல் என்று கிறிஸ்தவ மத நூல்களிலும் கூறப்படுகிறது. எகிப்தில் தீர்க்கதரிசி மோசஸுக்கு உதவி செய்ததும் செங்கடலை கடக்க மோசஸுக்கு உதவி பின்தொடர்ந்த எகிப்திய படையை ஏமாற்றிச் செல்ல உதவியதும் இந்த தேவதையே.
புனித மேரி அன்னைக்கும் கன்னித்தன்மையுடன் புனித குழந்தை பிறக்கும் என்று இந்த தேவதூதரே அறிவித்தார். இப்போது அந்த கண்காட்சியில் ஈசா என்று அழைக்கப்படும் இயேசுநாதர் பற்றி எழுதப்பட்ட வாசகங்களுக்கு நாம் வருவோம். அதற்கு முன் மத்தேயு 7.21 வாசகத்தில் இயேசுநாதர் கூறியவற்றை கேட்டு பின் இதை படித்தால் இஸ்லாமிலும் அதே கருத்தே முகமது நபி சல் அவர்களால் கூறப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கின்றவனே பரலோக சாம்ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று கூறுகிறார். மேலும் சிலுவையில் அறையப்பட்டு இறக்கும் தருவாயில் உயிர் இருக்கிறதா என்று காவலன் ஒருவன் தன் விலா எலும்பில் குத்த, பிதாவே இவர்களை மன்னியும் என்றார். இறக்கும்போது எலோ எலோ லாமா சபக்தானி, அதாவது என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறுகிறார் என்பதை நினைவில் இருத்தவும். இப்போது இறைத்தூதர் ஈசா பற்றி நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறியதை பார்ப்போம். யோவான் 4.33-34 இயேசு, நான் என்னை அனுப்பியவருடைய சித்தத்தின்படி நடப்பதே எனது போஜனம் என்று கூறியதை மெய்ப்பிக்கும் விதமாக இந்த செய்தியில் நபிகள் நாயகம் சல் அவர்கள் சாத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாக்கப்பட்ட தூய அன்னை மரியமுக்கு, அதாவது மேரி அன்னைக்கு பிறந்த அற்புத குழந்தை ஈசா பிறந்ததும் பேசிய அற்புதத்தை தெரிவிக்கிறார்கள். களிமண்ணில் பறவை செய்து அதில் ஊதியதும் உயிர் பெற்றது. பிறவிக்குருடையும் வெண்குஷ்டத்தையும் போக்கினார். இறந்தவர்களை உயிர்ப்பித்தார். இவை அனைத்தையும் அல்லாஹ் என்ற ஏக இறையின் அருள் அனுமதி கொண்டு செய்தார் என்கிறார். அல் குரான் 57.28 முகமது நபி சல் அவர்கள் ஈசாவை உதாரணமாக கொண்டு இறைவனிடம் நம்பிக்கை வைத்து பழிபாவங்களுக்கு அஞ்சி அவர் வழி நடந்தால் உங்களுக்கு ஒளியாக வழிகாட்டி நேர்வழியில் நடக்க வைப்பார். உங்களுடைய பாவங்களை மன்னித்து அருளுவார். அல்லாஹ் மிக மன்னிக்கின்றவன், மிக கிருபையுடையவன் என்று கூறுகிறார். முகமது நபி சல் அவர்கள் கூறியது போல் அவர்களே இறைவனின் இறுதி தூதராவார். ஆனால் இப்போது பாவ உலகம் அழிந்து சத்தியயுகத்துக்கான காலம் நெருங்குகிறது. அதை ஏக இறைவனான அந்த சதாசிவமே தான் தேர்ந்தெடுத்த பிரம்ம பாபா என்ற ஊடகத்தின் வழியாக 1938 தெரிவித்தார். அதன் பின்னரும் நடத்தியவை பிரம்மகுமாரிகள் நடத்தும் ராஜயோக தியான மையங்களில் இலவசமாக பயிற்றுவிக்கப்பட்டு வருகின்றன. முரளி என்றழைக்கப்படும் அந்த ஞானம் சகோதரர் திரு BK Saravanakumar போன்றோர் யூடியூபில் நடத்தும் சேனலிலும் விவரமாக வழங்கப்பட்டு வருகிறது. பாவங்களை அகற்றி முக்திக்கு செல்லும் வழி குறித்து நானும் எனது சேனலில் சத்தியுக மன்னராகுங்கள் பதிவு 239 பாவங்களான காமத்தை விடும் வழியாக காமம் ஏன் மகா சத்ரு பகவத்கீதை முரளி கூறும் why lust is the worst enemy பதிவு 243 மனிதனை சர்வநாசமாக்கும் கோபம் இரண்டாவது எதிரியை வெற்றி கொள்ள சதாசிவ வழி என்ன பதிவு 247 பற்று குறித்த டைம் வெயிட்ஸ் ஃபார் நன் கடந்த கால ஞானம் உதவுமா? மேலும் வர இருக்கும் பேராசை பெருநஷ்டம் ஏக இறை சிவன் பூமியை காக்க வந்தது ஏன் வர இருக்கும் 255வது பதிவு இவைகளில் கூறி உள்ளேன். தலைகீழ் தொங்கு மரம் ரகசியம் என்ற பகவத்கீதை ஞானமானது பதிவு 231 வெளியிடப்பட்டு முரளியின் ஞான அதிர்வை உண்டாக்கியது. மேலும் இவை போன்ற சேவைகள் தொடரும். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம். ஒற்றுமையாய் வாழ்வதாலே விளையும் நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. ஏக இறைவன் தந்தை புகழ் வாழ்க. இவ்வுலகில் வாழும் அனைத்து சகோதர சகோதரிகளிடமும் பகை, மத, ஜாதி, இன பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமை ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.